One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் காங்கிரசின் செய்தி தொடர்பாளர் திரு கே சந்திரசேகரன் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாக இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு முன்வைக்கும் போது நிறைய விஷயங்கள், ஒரு தேர்தல் பிரச்சாரம் நெருங்க நெருங்க வந்து சில பேர் அணியிற ஆடை பாருங்க, இது எவ்வளவு காஸ்ட்லி அப்படிங்கிற விளம்பரமாக இருக்கட்டும், அவர் போட்டிருக்க ஷூவை பாருங்க, அவர் கட்டியிருக்க வாட்சை பாருங்க, அவர் போடுற கிளாஸை பாருங்க அப்படிங்கிற விளம்பரமாகட்டும், அதை தாண்டி மக்கள் பணிக்காக இவங்க வந்து செய்தித்தாள்கள்ல கொடுக்கப்படுற விளம்பரம் அது வந்து ரொம்ப பெரிய அளவுல ஒரு கவனத்தை ஈர்க்கும். சமீபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராமுக்காக இவங்க வந்து இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை குறித்து விவாதங்கள் நடைபெற்றதை காண முடிந்தது. இது குறித்து உங்கள் கருத்து சார்?
இது வந்து மக்களோட திட்டங்களுக்காக விளம்பரம் கொடுக்கறதுல எந்த விதமான, ஏன்னா இப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா அவருக்கான விளம்பரம் இல்லை. நீங்க வந்து மக்கள் வந்து அந்த முகாம்ல போய் கலந்துகிட்டு அந்த பலனை பெற வேண்டும் என்பதற்காக விளம்பரம் தரப்படுகிறது. நீங்க ஒரு திட்டம் கொண்டு வராங்க, அந்த திட்டம் வந்து முகாமா போடுறாங்க. முகாமா போட்டு ஒரே நாள்ல எல்லா துறைகளையும் ஒருங்கிணைத்து மக்கள் வந்து அங்க மனுவை கொடுத்தா ஒரே நாள்ல தீர்வு காண்கிறோம் என்ற அடிப்படையில அந்த முகாம் போடப்படுகிறது. எல்லா துறைகளும் அங்கு ஒருங்கிணைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது மக்களிடம் சென்று சேரணும்னா விளம்பரம் கொடுத்தானே ஆகணும். அதனால அது ஒரு பெரிய தவறான விஷயம் கிடையாது.
சரி சார்.
இன்னொன்று, தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க கேட்டீங்க சில பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து, இதை முதல்ல இந்த தேர்தல் பிரச்சாரத்துல இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பித்ததே ஒரு பிரதமர் மோடி என்று கூட நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் பாஜகவினர் என்று சொல்லுவேன். ஏனென்றால் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பாஜகவினர் அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொள்றதை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவதூறு பிரச்சாரங்கள் என்றால் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத இடமாக இருந்தாலும் சென்று சமூக வலைத்தளங்கள்ல இடைச்சர்களாக உள்ளே வந்து அதுல அவதூறுகளை அள்ளி தெளிப்பதெல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு பிரதமர் என்ற ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு சில இந்த மாதிரி எல்லாம் பல பேசியது கிடையாது. ஏன்னா கடந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே பார்த்தோம், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்கள்ட்ட 2 மாடு இருந்தா ஒரு மாடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, உங்களுடைய தாலி எல்லாம் பறித்து ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்லாம் ஒரு பிரதமர் மோடி பிரதமராக இருப்பவர். நீங்க யாராவது ஒரு சாதாரண ஒரு நாலாம் தர பேச்சாளர் பேசி இருந்தால் அதனை சரி புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு பிரதமராக இருப்பவர் பேசினார். இப்ப கூட என்ன சொல்றாரு, பீகார் தேர்தல்ல ஊடுருவல்காரர்களை அது அங்கீகரிக்கிறது காங்கிரஸ் எல்லாம், அவர்களுக்காக வாக்கு கேட்கிறது, அவர்களை அரவணைக்கிறது அப்படின்லாம் பேசுறாரு. நீங்க எஸ்ஐஆருங்கிறதே என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ஊடுருவல்காரர்களை வெளியேற்றுவதற்காகத்தான் எஸ்ஐஆர் கொண்டு வருகிறோம், ஊடுருவல்காரர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. ஆனா பீகார்ல 65 லட்சம் வாக்குகளை நீக்கி இருக்கிறீர்கள், அதுல ஊடுருவல்காரர்கள் எவ்வளவு பேர் என்று கேட்ட பொழுது தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவில்லை, அவர்களிடம் பதில் இல்லை. இதுதான் உண்மை. ஆக இவர்கள் வந்து அதை ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க.
ஊடுருவல்காரர்களுக்காக நாங்க இந்த எஸ்ஐஆரை கொண்டு வரோம், வெளிநாட்டுக்காரர்கள்லாம் வந்து வாக்குரிமை பெற்றுட்டாங்க அப்படின்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி அதற்கு பிறகு இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருவது என்பதுதான் அவர்களுடைய உள்நோக்கமாக நாங்கள் கருதுறோம்.
சார், களம் 2026 கூட்டணிகளில் அதாவது வேறுபாடு ஏதாவது இருக்குமா?
எனக்கு தெரிந்து இப்போது உள்ள எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இஸ்லாமிய இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாமே ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது செயல்படுறது மட்டுமல்ல, இது ஒரு வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலில் சந்திச்சிட்டோம் வெற்றியாக. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றோம் என்று சொன்னால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 அடிச்சிருக்கோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த கூட்டணியில மாற்றம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுறேன். ஏனென்றால் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எதிரணிதான் யார் எங்கே இருப்பது, எந்த கூட்டணி யாரிடம் செல்வது, யார் யாருடன் சேருவது. இப்ப புதிதாக ஒரு பிளேயர் விஜய்னு வந்திருக்காரு. அப்படிங்கிறப்ப அவர் எந்த அணிக்கு செல்வார்? பாஜகவும் அவருக்கு தூண்டில் போட்டு பார்த்தது, அதிமுகவும் தூண்டில் போட்டு பார்த்தது. ஆனால் அவர் எந்த அணியிலும் சேருவதாக தெரியவில்லை, தனியாக நிற்பார் என்றுதான் தெரிகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஒரு 3 அணியாக 4 அணியாக, அதாவது சீமான் தலைமையிலான ஒரு கட்சியையும் தனியாக நிற்கும் கட்சியையும் எடுத்துக்கொண்டால் 4 அணியாக போட்டியிடும். அந்த 4 முனை போட்டி நிகழும் பொழுது திமுக தலைமையிலான கூட்டணியே மீண்டும் ஆட்சிக்கு வரும், வெற்றி பெறும் என்பதுதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
சார், விஜய் அவர்கள் காங்கிரசுடன் இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட்டணியில் மாற்றங்கள் வரலாம் அப்படின்னும் காங்கிரசினுடைய ஆதரவு விஜய்க்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் உலா வருது.
இல்லை, அதாவது ஒரு தலைவராக திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து விஜய்கிட்ட பேசினார். ஏனென்றால் அவர் எங்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் அங்க அந்த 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 கன்சர்னை தெரிவிக்கிறதுக்கு அவர் பேசுவது வழக்கம். நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொன்னாக்க தலைவர்கள்ட்ட, ஏன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடமும் பேசினாரு, அதற்கு பிறகு விஜயிடமும் தொடர்பு கொண்டு கேட்டார், என்னன்னு கேட்டார். ஏனென்றால் ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ஈவன் சொல்ல போனால் அந்த அந்த சமயத்துல காங்கிரஸ் கட்சியில் இணைவதாக கூட சொல்லப்பட்டது, பேசப்பட்டது. அப்புறம் எதனாலோ அது நின்று விட்டதுன்றது தான் என்னுடைய இது. ஆனா அந்த ரேப்போல அவர் பேசியிருக்கலாம், அவ்வளவுதானே தவிர அதுல வந்து ஒரு கூட்டணி பற்றியோ வேற எதையும் பற்றியோ அவர் பேசக்கூடிய வகையில அவர் இல்லை, ராகுல் காந்தி இல்லை. ஏனென்றால் அது ஒரு நாகரிகமான செயலாக இருக்காது. ஒரு ஒரு துக்க வீட்டுல போய் இது கேட்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதை பற்றி விசாரிக்கும் பொழுது கூட்டணி பற்றியோ அல்லது அதை பற்றி வேற எந்த விதத்தை பற்றியும் பேசியிருக்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுறேன். இப்பொழுது இருக்கின்ற கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லை. விஜய் என்ன முடிவெடுக்கிறார் என்பது போக போகத்தான் தெரியும். அதை பொறுத்துதான் மற்ற கூட்டணிகளில் எந்த கூட்டணிகளில் மாற்றுதல் ஏற்படுகிறது என்பதெல்லாம் தெரிய வரும்.
சார், தொடர்ந்து களம் 2026ல இன்னிய தேதியில ஒரு தேர்தல் அப்படிங்கிறது வந்தா கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுகவின் கை ஓங்கி இருக்கு அப்படின்னு பிரபல யூடியூப் எடுத்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிந்து அதிமுகவின் கை ஓங்கி இருக்கிறதுன்னு எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா யூடியூப் இந்த இதெல்லாம் கூட சில எல்லாமே உண்மையாக வருவதில்லை. அது எப்படி சாம்பிளிங் எடுத்திருக்காங்கன்றதும் எனக்கு தெரியல. ரெண்டாவது, அதிமுக என்பது இப்போது மேலும் மேலும் பலவீனமாகி கொண்டிருக்கிறதே தவிர பலம் பெற்றதாக தெரியல. நீங்க பாருங்க, அடுத்தடுத்து ஓபிஎஸ் வெளில போனாரு, தினகரன் ஏற்கனவே தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஓபிஎஸ் வெளில போனார், இப்ப செங்கோட்டையன் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஏற்கனவே அது மட்டும் இல்ல, கூட்டணியில இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து எந்த அணி எங்கு செல்லும்ன்றது தெரியல. அதுக்கடுத்து தேமுதிக எந்த அணியில செல்லும்ன்றது தெரியல, அவங்க செல்றது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஏற்கனவே 2021 பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்தே திமுகவிடம் தோல்வி அடைந்தார்கள். திமுக கூட்டணியிடம் தோல்வி அடைந்த அணி தான் அந்த அதிமுக அணி, அதிமுக தலைமையிலான அணி. இன்றைக்கு எல்லோரும் பிரிந்து இருக்கின்ற சூழ்நிலையில அதிமுகவும் வலுவிழந்து இருக்கின்ற சூழ்நிலையில வெற்றி என்பது எட்டாக்கனி தான் அவர்கள் கூட்டணிக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
சார், நீங்க நிறைய கனி சொல்லியிருக்கீங்க. ஆனா அதுல வெற்றி கனி மட்டும் திமுக கூட்டணிக்கு, பாக்கி எல்லா கனியும் வந்து எதிரில் இருக்கிற கூட்டணிக்கு அப்படிங்கிறதையும் சேர்ந்தே சொல்லிட்டீங்க சார். தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு சின்ன பிளவு, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரை ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இன்னைக்கு பாமக எம்எல்ஏ அருள் அவர்களுக்கு ஏதேனும் ஏற்பட்டால் அதுக்கு அன்புமணி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா ஒரு குற்றத்தை முன்வைக்கிறார். எதனால இந்த பிரச்சனை இன்னும் நீடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க சார், இவ்வளவு நாட்கள் ஆகியும்?
என்னை பொறுத்தவரை இதிலும் பாஜகவின் கைதான் நான் சொல்லுவேன். நான் வந்து எதிர்கட்சிங்கிறதுக்காக சொல்லல, காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தவன் என்பதற்காக சொல்லல. இதையும் டாக்டர் ராமதாஸ் அவர்களே சொன்னதுதான். கடந்த தேர்தலில் வந்து கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றார். இல்லை என்றால் இப்ப அன்புமணி வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு அப்படின்னு என் காலை பிடிச்சி அழுதாங்க, அதனால நாங்க கூட்டணிக்காக ஒத்துக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படின்னு. ஏன்னா பாஜக செய்யக்கூடிய கட்சியாகத்தான் நம்ம அவங்களுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம்னா மகாராஷ்டிராவா இருக்கட்டும், மற்ற இடங்களா இருக்கட்டும், கட்சிகளை உடைத்து அதன் மூலமாக தாங்கள் பலனடையக்கூடிய விஷயங்களை தான் பார்த்திருக்காங்க, செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு இடி, இன்கம் டேக்ஸ் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில இங்கும் இந்த பிளவிற்கு ஒரு காரணம் பாஜக என்பதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த சில பிரச்சனைகளை வந்து அது உள்ள சென்று அதற்கான கருத்துக்களை கூறுவதற்கு நான் விரும்புகிறேன்.
சார், காங்கிரஸ் தமிழ்நாட்டுல எந்த அளவு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலமடைந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆஃப்டர் ராகுல் காந்தி டேக் ஓவர். ஏனென்றால் எங்களுடைய கட்சி அகில இந்திய கட்சி. நேரு குடும்பம் என்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேரு குடும்பத்தின் மீது எப்பொழுதுமே ஒரு அலாதி பிரியம் கொண்ட ஒரு மக்களாக தமிழக மக்கள் இருந்திருக்கிறார்கள். அது கடந்த கால வரலாறெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நேருவிலிருந்து, இந்திரா காந்தியிலிருந்து, ராஜீவ் காந்தியிலிருந்து இவர்களை எல்லாம் அரவணைத்த ஒரு தமிழகம் வந்து அரவணைத்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இங்கிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை சென்று ஒரு பாத யாத்திரையை சென்று, அதற்கு பிறகு மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரை ஒரு யாத்திரை சென்று இந்தியாவையே காலால் அலைந்த ஒரு தலைவராக ஒரு ராகுல் காந்தி இருக்கிறார். இன்றைக்கு ஒரு மோடி அவர்களுக்கு இணையாக அவர் இல்லை என்றெல்லாம் முன்பு பேசப்பட்டது. மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இணையாக யாருமே இருக்க முடியாது, அவர்கள் இவருக்கு அவர் சூட்டு இல்லை, அவரும் இவரும் தலைவராக நீங்க ஒரே இடையில இட போட முடியாது அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு ராகுல் காந்தியின் ஒவ்வொரு கருத்தும் மக்களால் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. அவருடைய எழுச்சி இன்றைக்கு இந்தியா முழுக்க வெளிப்படையாகவே தெரிகிறது. இன்னைக்கு பீகார்ல ஒரு வாக்கு திருட்டு யாத்திரை போறார், வாக்குரிமை யாத்திரை செல்லும் பொழுது எவ்வளவு பெரிய எழுச்சி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதே போல இந்த அவர் யாத்திரை சென்ற இடங்களிலெல்லாம் எவ்வளவு தன்னெழுச்சியாக கூட்டம் வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தமிழக காங்கிரஸை பொறுத்தவரை அதற்கு பிறகு ராகுல் காந்தி அவர்களின் வருகைக்கு பிறகு, வருகை என்றால் அவருடைய இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் சென்று எழுச்சிக்கு பிறகு இன்றைக்கு கிராம அளவில் காங்கிரஸ் கமிட்டியை கட்டமைக்க வேண்டும் என்ற முயற்சியை எடுத்து கிட்டத்தட்ட 3 லட்சம் கிராம கமிட்டிகளை தமிழகம் முழுவதும் அமைத்திருக்கிறோம். கிராம நகர கமிட்டிகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம். 3 லட்சம் பேர் கிட்டத்தட்ட கிராம நகர கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு கிராம அளவில் நாங்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் கிராமத்துல கொஞ்சம் வீக்கானது உண்மைதான், எங்களுடைய கட்சி கொஞ்சம் வீக்காக சென்று கொண்டிருந்தது. அதையெல்லாம் பலப்படுத்த வேண்டும். ஒரு கட்சி வந்து ஒரு கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், பலப்பட வேண்டும் என்று சொன்னால் கிராம அளவில் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று உணர்ந்து இன்றைக்கு கிராம அளவில் கட்டமைப்பை பலப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் எங்கள் கட்சி மிகவும் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வளர்ச்சியை பெறும். கண்டிப்பாக ஒரு அடுத்த தேர்தலில் வந்து எங்களுடைய பங்கேற்பு என்பது மிகவும் இந்த அணியில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கேற்பாக இருக்கும் என்பது மட்டும் உண்மை.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ஒரு கட்சி வளரணும்னா அதோட அடிப்படை கட்டமைப்பு வந்து ரொம்ப அவசியம். அதற்காக தான் காங்கிரசின் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை புரிந்து கொண்டு கிராம அளவுல காங்கிரஸை பலப்படுத்தும் முயற்சிகளை தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற உண்மையையும் தொடர்ந்து வந்து இன்றைய தேதியில் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தால் யார் வேணா என்ன வேணா சொல்லுங்க, ஆனா வந்து ஆளும் திமுக அரசான இந்தி கூட்டணிக்கு மட்டும்தான் வெற்றி கனி, மத்த கூட்டணிக்கு எல்லாம் வெற்றி என்பது எட்டாக்கனி அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் தொடர்ந்து வந்து பெண்களுடைய பாதுகாப்பு வந்து நம்ம வந்து அப்படியே அதை கண்டும் காணாம போய்விட முடியாது. அதை கருத்தில் கொண்டு இன்னும் கொஞ்சம் கூட கவனமாக அந்த பொறுப்பை ஒவ்வொருவரும் ஏற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து உட்கட்சி பூசல் எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா இந்த கட்சியில ஏன் பூசல் வந்ததுங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய பார்வையும் எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு நன்றி சார். தொடர்ந்து இனிவரும் காலங்கள்ல களம் 2026 குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.
நன்றி, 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 நன்றி.